யாழ்ப்பாணம் அளவெட்டியை பிறப்பிடமாகவும் Canada வான்கோவரை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சிவரூபன் ராஜேந்திரம் அவர்கள் 23/2/2025 ஞாயிற்றுக்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் காலம் சென்றவர்களான ராஜேந்திரம் புவனேஸ்வரி தம்பதிகளின் பாசமிகு புதல்வரும் மகேந்திரலிங்கம் யோகம்மா தம்பதியினரின் பாசமிகு மருமகனும் கவிதா அவர்களின் அன்பு கணவரும் துஷாந்தன், ரதுஷன், லக்ஷயன் ஆகியோரின் பாசமிகு தந்தையும் காலம் சென்றவர்களான புவனராஜ், மதனராஜ் நந்தன் மற்றும் ரவிராஜ், ரஜனி, நிகேதன் ஆகியோரின் அன்பு சகோதரரும் காண்டீபன், யோகநாத், துவாகரன், ரிஷிகேசன், கீர்த்திகன் ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.